Hello friends, welcome to my channel. Addicted heroine episode 3ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சீனில் அப்படியே நம்ம பாப் மாப் போட்டுட்ருக்கான் ஸ்டோரில். அவனுக்கு முன்னாடி ஸ்மைலி ஃபேஸில் அங்கே ஹீரோ வந்து நிற்க அவனுக்கே ஷாக்காக இருக்குது. ஏண்டா நீங்கள் என்னடா பண்ணிகிட்ருக்க, இந்த இடத்துல உனக்கு என்ன வேலை, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்ல, நான் எதுக்கு போகணும், நான் இங்கே இருக்க தான் போகிறேன், நான்லாம் இங்கேருந்து போகவே முடியாது, நான் இங்கே தான் வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்ல அப்படியே பாப்புக்கு ஷாக் ஆகிடுச்சு. என்ன சொல்கிற, உனக்கு வேறு எந்த வேலையும் இல்லையா அப்படின்னு சொல்ல, நீ தான் என்னோடய ஐடல், நீ என்ன சொல்கிறியோ அதைத்தான் நான் பண்ண போகிறேன் தெரியுமா, நீ என்னெல்லாம் பண்ணுறியோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி நான் பண்ண போகிறேன்னு சொல்லி அவன்கிட்ட விளையாண்டுட்டு இருக்கான். பாரு, நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன் சரியா, தேவையில்லாமல் ஏதாவது பண்ணி வைக்காதடா அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்க அங்கே ரெண்டு கஸ்டமர்ஸ் வராங்க. அவங்க அப்படியே ஷூ காலோட உள்ளவரை, என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, இங்கே பாருங்கள் உங்கள் ஷூ ஃபுல்லாக டர்ட்டியாக இருக்குது, இப்போ தான் என் ஃப்ரெண்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணா அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கிட்டே கத்த போகிறான் ஹீரோ. டேய் பிசாம இருடா, ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்க, அமைதியாடுறான்னு சொல்ல, ஏய் அங்கே பாரு அவங்க மறுபடியும் அதே இடத்துல நடந்து போகிறாங்க, சரி சரி விடு, உனக்காக நான் மாப் போடுறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ அதை க்ளீன் பண்ணிட்டுருக்கான். ஒரு வழியாக ஒர்க் முடிஞ்சு கிளம்பலான்னு போகும்போது சைக்கிளோட ஹீரோ வந்து நிற்கிறான். வா உன்னை சைக்கிளை ட்ரா பண்ணுறேன்னு சொல்ல, சைக்கிளா, எதுக்குடா சைக்கிள் வாங்கிட்டு வந்த? ஒன்றும் இல்லை சும்மா தான், இது வாங்க ஏது காசு, செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கினேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என் கூட வா, நான் உன்னை கூட்டிகிட்டு போய் வீட்டில் விடுறேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், 5 மணிக்கு எனக்கு பஸ்ஸு வரும், நான் பஸ்லேயே ஏறி போயிடுறேன்னு சொல்ல, ஏண்டா லோக்கல் பஸ் வர லேட் ஆகும், அதே வழியில் தானே போகிறேன், நானும் அந்த பக்கம் தாண்டா போகிறேன், வா உன்னை ட்ரா பண்ணிட்டு போகிறேன், வந்து உட்கார் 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 அப்படின்னு சொல்லி கத்திகிட்டே இருக்கான் ஹீரோ. அவனுக்கு போகவே பிடிக்கல. யோசிச்சுட்டே இருக்க, உன் பேக்கை கூட முதல்ல முன்னாடி வைக்கிறேன், வந்து உட்காந்து டைட்டாக பிடிச்சிக்கோ, நானே உன்னை ட்ரா பண்ணிடுறேன், என் வீடு அந்த பக்கம் தான் இருக்கு வா அப்படின்னு சொல்லி ஹீரோ அவனை அப்படியே வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போகிறான். பார்த்து போ, உன்னை நம்பி உட்காரு, எங்கேயாவது கீழே தள்ளி விட்டுறாதன்னு சொல்ல, அதெல்லாம் தள்ள மாட்டேன், நீ நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அப்படியே சைக்கிள் ஓட்டிகிட்டு போக பின்னாடி பாப்பு உட்காந்துட்டு அவனை பார்த்துட்டே அப்படியே வரான். ரெண்டு பேர் அப்படியே ஜாலியாக சைக்கிள் ரைடிங்கில் வந்துட்டே இருக்காங்க. ரோடு ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லி ஹீரோ புலம்பிக்கிட்டே அப்படியே சைக்கிளை வந்துட்டே இருக்கான். இங்கே பாரு, எதுக்கு அடுத்தவங்களை பற்றி இப்படிலாம் சொல்கிற, நீ முதல்ல நேராக ஓட்டிகிட்டு போன்னு சொல்ல, ஏன்டா வேறு யாராவது சொன்னால் உனக்கு ஏன் கோவம் வருது, உன் அப்பாவா ரோடு போட்டாருன்னு சொல்லி ஹீரோ அவன்கிட்ட பேசிகிட்டே வர, பேசாமல் போறியா இல்லையா அப்படின்னு சொல்ல, சரி சரி நீ கோவப்படாத நான் போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போய்கிட்டே இருக்கான் ஹீரோ. ரெண்டு பேரும் ஒரு வழியாக வர வேண்டிய இடம் வந்துருச்சு, பார்த்து போடான்னு சொல்லி மண்டையை தட்டிகிட்டே போக, நிறுத்து நிறுத்து நிறுத்துன்னு சொல்லி பாப் சொல்ல, ஓகே ஓகே ஸ்டாப் பண்ணிட்டேன்னு சொல்லி அப்படியே ஹீரோ ஸ்டாப் பண்ண, சரி ஓகே நான் போய்க்கிறேன், நீ எப்படி போவ? நான் இப்படி போகணும். ஓ அப்படியா, நான் இந்த பக்கம் போகணும், என் வீடு இந்த பக்கம் இருக்குது, சரி நீ போ நான் போகிறேன்னு சொல்ல, ஏண்டா ஒரு thanks கூட சொல்ல மாட்டியா? எதுக்கு thanks, உன் வீடு இந்த பக்கம்னு சொன்னியே, உன் வீடு எங்கே இருக்குது அதை முதல்ல சொல்லுன்னு சொல்லி பாப் இப்படி பார்த்துட்டே இருக்க, அது அது வந்து அது வந்து இந்த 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 பக்கம் இப்படியே நேராக போனால் இங்கே தாண்டா இருக்கு என் வீடு, பக்கத்தில் தான் நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி எதுக்கு வெயிட் பண்ணிருக்க, நீ போ நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பாப் வெயிட் பண்ணுறான். இல்லைடா நான் வெயிட் பண்ணுறேன், நீ போ, நீ போனது பார்த்துட்டு அப்புறம் நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான்லாம் போகலை, முதல்ல நீ கிளம்புன்னு சொல்லி ஹீரோவை பார்த்துட்டே அப்படியே பாப் நிற்கிறான். ஏ நான் போய்க்க வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போப்பா நீ போ போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை கட்டி அங்கேயே பாப் நிற்க, சரி ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே ஹீரோ போயிட்டான். ஹீரோ மெல்ல மெல்ல ஆன்ட்டி பார்க்காதபடி அப்படியே வீட்டுக்குள்ளே போன மாதிரி போக, எங்கே போன, நைட்டு ஃபுல்லாக எங்கடா போனேன்னு ஆன்ட்டி அங்கே உட்காந்துருக்க, ஐயோ ஆன்ட்டி மாட்டிக்கிட்டேனேங்கிற மாதிரி அப்படியே ஹீரோ வரான். எங்கே போகிற, நீ நினைக்கிற மாதிரிலாம் இங்கே இருக்க முடியாது, உனக்கு வேணும்னா வருவ, தேவையில்லைன்னா போயிடுவியா? ஆன்ட்டி அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை ஆன்ட்டி, உங்களுக்கு புரியல, நான் ஒரு பக்கம் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, சரி எங்கே போனேன் முதல்ல அதை சொல்லிட்டு போ, நைட்டு ஃபுல்லாக நீங்கள் வரவே இல்லை, சொல்லு, ஸ்ட்ரீட்டில் ரேசிங் எதுவும் பண்ணியா, ட்ரிங்க் எதுவும் பண்ணியா அப்படி இப்படின்னு கேட்டுகிட்டே இருக்க. ஆண்டி நீங்கள் எப்பயுமே என்னை பற்றி தப்பாக தான் புரிஞ்சுக்கிறீங்க, நீங்கள் என்ன நல்லபடியாக நினைக்கவே மாட்டீங்களா, நான் ஒரு ஸ்டோரில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, ஸ்டோரில் ஒர்க் பண்ணுறியா? ஆமாம், நீங்கள் என்னை நம்பலைன்னா உங்களோட ஃபேவரட்டாக இருக்கான்ல அந்த பாப், அவன்கிட்ட கேட்டு பாருங்கள் சொல்லுவான் அப்படின்னு சொல்ல, அவன்கிட்டயா? ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஒர்க் பண்ணுறோன்னு சொல்ல, எதுக்குடா இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க? ஆமாம் உன் பைக் சவுண்டு கேட்கவே இல்லையே, என்ன பண்ண? நான் புதுசாக ஒரு சைக்கிள் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். சைக்கிளா? சைக்கிள் வாங்க ஏதுடா காசுன்னு சொல்லி ஆன்ட்டி கேட்க, அது வந்து ஏன்டா பணம் ஏதுடா, எப்படா வாங்கினேன்னு சொல்ல கையை அப்படியே காட்டுறான். என்னோடய வாட்ச் எனக்கு வேணான்னு தோணுச்சு, ஸோ அந்த வாட்சை நான் விற்றுட்டேன், ஸோ அந்த காசில் தான் இந்த சைக்கிள் நான் வாங்கினேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி காட்ட, அடப்பாவி ஏன்டா இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கேன்னு ஆன்ட்டி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. ஆமாம் ரொம்ப நாள் அந்த வாட்ச் கையில் சும்மா தானே இருந்தது, அதனால தான் அதை விற்றுட்டேன்னு சொல்ல, ஏன்டா உனக்கு பணம் வேணும்னா எதுக்குடா இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க, லூஸாட்ட பண்ணுறடா அப்படின்னு சொல்லி ஆன்ட்டி பேசுகிறாங்க. விடுங்க விடுங்க, என்னோடய லைஃப் ஸ்டைல் ஃபுல்லாக நான் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன், மாற்றிக்கிறேன், கண்டிப்பாக சீக்கிரம் சேஞ்ச் ஆகிடும், நீங்கள் பேசாமல் இருங்க ஆன்ட்டி, எனக்கு இப்படி இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் கொஞ்சம் நேரம் போய் தூங்குறேன், நைட்டு ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு இப்போ தானே வரேன், ஒரு மாதிரி டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போக, இருடா உன்கிட்ட பேசியே முடிக்கல, அதுக்குள்ளே நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்னு சொல்லி ஆன்ட்டி கூப்பிட அவன் பாட்டுக்கு போயிட்டான். அதுக்கப்புறம் பாப்பும் அவனும் சாப்பிட்றக்காக ஆன்ட்டியோட அந்த குட்டி ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கே தான் வந்திருக்காங்க. பரவாயில்லையே, என்ன சாப்பிட போகிற, நீ என்ன சாப்பிட்றியோ அதே தான் சாப்பிடுவேன், ஏன்டா உனக்குன்னு சொந்தமாக எந்த ஐடியாவும் கிடையாதான்னு பாப் கேட்குறான். அதெல்லாம் கிடையாது, இந்த இடத்துக்கு நீ தான் என்னை கூட்டிகிட்டு வந்த, நீ தான் என்னோட ஐடல், நீ என்ன சாப்பிட்றியோ அதான் நான் சாப்பிட போகிறேன்னு சொல்ல, உன் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி ஆன்ட்டி கேட்க, ஆமாம் ஆன்ட்டின்னு சொல்ல, ஹாய் ஆன்ட்டின்னு ஹீரோ சொல்கிறான். சரி உங்களுக்கு என்ன வேணும், இவனுக்கு என்ன தரீங்களோ அதை எனக்கு கொடுங்க அப்படின்னு ஹீரோ கேட்க, சரி ஓகேன்னு சொல்லி ஆன்ட்டி குக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்க, இந்தாடா உன்கிட்ட ஷர்ட்டை கொடுக்க மறந்துட்டேன், இந்தா வச்சுக்கோ, நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணிட்டேன் உன் ஷர்ட்டை அப்படின்னு சொல்லி ஷர்ட்டை அப்படியே பாப் திரும்ப கொடுக்குறான். ஓ அப்படியா, பரவாயில்லையே, திரும்ப கொடுத்துட்டேன், நான் வேறு வாங்கிக்கலான்னு தான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு, வா ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்குடான்னு சொல்லி மோந்து மோந்து பார்த்துட்டே இருக்கான் அந்த ஷர்ட்டை. சரி சரி வெய் வெய் பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி பாப்பா அவனை பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் சரி ஓகே உன்கிட்ட ஒன்று கேட்கணும், எனக்கு கொஞ்சம் ஷாப்பிங் கூட்டிகிட்டு போறியா, ஷர்ட்லாம் கொஞ்சம் வாங்கணுண்டான்னு சொல்ல, ஓ ஷர்ட்டா, நீயே போய் வாங்கிக்கோ, ஏய் எனக்கு இங்கே எதுவும் தெரியாதுடா, ஸோ நீ தான் நல்ல இடத்துக்கு கூட்டிகிட்டு போவில, ஸோ அதனால் கொஞ்சம் காசு கம்மியாக இருக்க இடமா கூட்டிகிட்டு போ, அதுக்கு தான் உன்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு இருக்க, அதுக்குள்ளே அங்கே குட்டி பையன் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுறான். ஆண்டியோட பையன் போல், இந்தா உனக்கான ரைஸ் அப்படின்னு சொல்லி அப்படியே கொண்டு வந்து பாப் கையில் கொடுக்க, அடுத்து ஹீரோக்கு கொடுக்க, என் பேர் ஹீரோ அப்படின்னு சொல்லி அவன் இன்ட்ரோ கொடுக்குறான். ஓகே ஹீரோ தேங்க்யூன்னு சொல்லிட்டு, அம்மா அம்மா அந்த அண்ணா பேர் ஹீரோவா, நான் கேட்டுட்டு வந்துட்டேனே, அவங்க பேர் ஹீரோ அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லிட்டு இருக்கான் ஆண்டிக்கிட்ட.
ஓகே ஓகே குட் பை வா அப்படின்னு சொல்லி ஆன்ட்டி அப்படி கூப்பிட அடுத்து இங்கே சாப்பிட்றத பார்த்துட்டே இருக்கான். ஆக்சுவலி பாப் சாப்பிட்றது அப்படி ரசிச்சு ரசிச்சு சார் சாப்பிட அதை பார்த்துட்டே இருக்கான் ஹீரோ. ஹீரோக்கு அந்த ஃபுட்டை எப்படி சாப்பிடணும்னு தெரியல போல். ஒரு செகண்ட் அப்படியே பாப்பை பார்த்து பார்த்து அதே மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்க, இந்தா எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, நீ இதெல்லாம் சாப்பிட்டுக்கன்னு சொல்லி அதில் அவனுக்கு பிடிக்காததெல்லாம் அப்படியே ஷேர் பண்ணிவிட்டு அவனுக்கு பிடிச்சதை பாப் கிட்டேருந்து அவன் எடுத்துக்கிறான். ஏண்டா எதுக்குடா இப்படி பண்ணுற, எனக்கு பேஸ்ட்ரி ரொம்ப பிடிக்கும், எதுக்கு எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படியா நீ இதை அதிகமாக சாப்பிட மாட்ட, ஸோ அதனால எனக்கு வேணாங்கிறத உனக்கு கொடுத்துட்டு உன்கிட்டேருந்து நான் எடுத்துட்டேன்னு சொல்ல, அது முதல்ல நான் இது சாப்பிட மாட்டேன், அப்புறமா கடைசியாக சாப்பிட்லான்னு வச்சுருக்கேன்னு சொல்ல, ஏன் என்னாச்சு, எனக்கு பிடிக்கும், எனக்கு அது பிடிக்கும் கொடு அப்படின்னு சொல்லி கேட்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, ஒழுங்காக என்னோடது திரும்ப கொடுத்துட்டான்னு சொல்ல, அவன் வேணும்னே அதை கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டே இருக்கான். அட பாவி என்கிட்டேருந்து எடுத்துட்டியான்னு சொல்லி அவனோட தெய்வம் எடுத்து சாப்பிட்றதுன்னு ரெண்டு பேரும் ஜாலியாக சாப்பிட சாப்பிட விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அங்கே குட்டியாக கடையெல்லாம் இருக்குல்ல, ஷாப்பிங்காக போகிறாங்க. ரோட் சைட்லேருந்து அந்த டிஷர்ட்லாம் சேல் பண்ணுவாங்கள்ல, அங்கே போகிறான். ஸோ அங்கே டிஸ்பிளேல இருக்க ஷர்ட் ஒன்று ஒன்று அந்த ரேட் பார்த்து நல்லா பேரம் பேசி வாங்குறான் பாப்பு. அதெல்லாம் பார்க்கும்போது ஹீரோக்கே ஷாக்காக இருக்குது, என்னடா இவங்க இப்படி பேசுகிறானே அப்படிங்கிற மாதிரி இருக்க, அவங்க சொன்ன ரேட்டை விட அந்த ரேட்க்கு 3 டிஷர்ட் அவன் பேசி வாங்கிட்டான், நம்பவே முடியல, எப்படி இருக்கு பாரு இவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, கடைக்குள்ளே போய் இவன் பேரம் பேசலான்னு உள்ளே போய் பேசுகிறான். அங்கே கடைக்காரங்க இவனை திட்டு திட்டுன்னு திட்டி விட்டுறாங்க. ஏன்டா உனக்கு அறிவில்லை, இங்கே வந்து இப்படி பேரம் பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் தர முடியாது போடான்னு சொல்லி கடைக்குள்ளே இருக்கவங்க திட்டு திட்டு திட்டி ஹீரோவை அப்படியே பிடிச்சி வெளியே அனுப்பிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பாப்புக்கு சிரிப்பு தாங்கலை. அட பாவி அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே இருக்க, என்னடா பண்ணுற, கடைக்குள்ளெல்லாம் போய் பேரம் பேசினா தருவாங்களா, அவங்க கொடுக்குற ரேட்டு தான் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாப்பா அவனை பார்த்துட்டே இருக்க, சரி ஓகே விடு விடுன்னு சொல்லிட்டு அடுத்தது சைக்கிள்லேயே ரெண்டு பேரும் ஜாலியாக சுற்றிட்டு இருப்பாங்க போல். மீன் பிடிக்கலான்னு சொல்லி அப்படியே அங்கே போய்கிட்டே இருக்க, இப்படி போ அப்படி போன்னு பாப்பா அவனுக்கு வழி சொல்லிகிட்டே இருக்கான். ஹீரோவும் சைக்கிள் அப்படியே ஜாலியாக போயிட்டே இருக்க, இவங்க மீன் பிடிக்கக்கூடிய அந்த சின்ன குட்டை மாதிரி இருக்குது, அந்த குளத்துக்கும் வந்தாச்சு. மீன் பிடிக்கலான்னு ஒன்று ஒன்று ட்ரை பண்ணிட்டே இருக்க, ஏண்டா என்னடா என் கையில் பாட்டில் கொடுத்துருக்க, இதை வச்சு நான் எப்படிடா மீன் பிடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கேட்க, இதில் தான் நாங்களாம் மீன் பிடிப்போம், இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி பண்ணதே இல்லை, உண்மையாகவே இப்படி பண்ணால் ஃபிஷ் எல்லாமே வந்துருமா, இதுக்கு முன்னாடி கிடச்சிருக்கான்னு சொல்ல, ஆல்ரெடி கிடச்சிருக்கு, நீ வாயை மூடிட்டு இரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். சரி ஓகே நானும் பார்க்குறேன், ஆனால் வித்தியாசமாக இருக்குடா, நீ இப்படி பண்ணால் மீன் வருமா வராதா, இங்கே பாரு நீ சும்மா இப்படி பேசிகிட்டே இருந்தால் வராது, வாய் மூடு அப்படிங்கிற மாதிரி பாபு ஹீரோவை திட்டிகிட்டே இருக்கான். அவன் கையில் பாட்டில் கொடுத்து அதில் நூலெல்லாம் கட்டி விட்டு அப்படி இவன் ஒரு மாதிரி அவனுக்காக ஃபிஷிங் நெட் ரெடி பண்ணி கொடுத்துருப்பான் போல். அதுக்குள்ளே ஹீரோக்கு ஒரு ஃபோன் வருது. ஆ சொல்லு யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த பொண்ணு வேறு யாரும் இல்லை, லாலா. லாலாங்கிறது நம்ம ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்டு போல். ஆ கேட்குதா இல்லையா லாலா, எனக்கு கேட்கவே இல்லை, இங்கே சிக்னல் சரியில்லை, புரியுதா இல்லையா சொல்லு, ஏன் எனக்கு கால் பண்ணவே இல்லைன்னு அந்த பொண்ணு கேட்க, நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன் லாலா, ப்ளீஸ் சொல்லு, புரியல புரியலன்னு சொல்லி இவன் கத்திட்டே இருக்கான். இவன் ஃபோனில் பேசுகிறத பார்க்கும்போது பாப்பாக்கு ஒரு மாதிரி இருக்கும் போல். நீ தேவையில்லாதெல்லாம் நினச்சிக்காத, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் பேசிகிட்டே இருக்க, வேகமாக பாப்பா அந்த பக்கம் எந்திரிச்சு அப்படியே போயிட்டான். இவன் எதேதோ அந்த பொண்ணுக்கிட்டே பேசிகிட்டே இருக்கான். சரி ஓகே வரியா, நீயா வரியா, எப்போ வர, ஒன்றுமே புரியல. உனக்கு என்ன பைத்தியமா, நீ எதுக்கு வர, நீ வர வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுற்றி பார்த்தா பாப்பா அங்கே காணும். சரி நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்தா பாப்பா அங்கே நிறைய மீன் பிடிச்சி வச்சிருக்கான். டேய் இதெல்லாம் எப்படி நடந்தது, நீ கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நான் எல்லாமே பண்ணுவேன், கத்தாமல் கொஞ்சம் அமைதியாக இருடா, அப்போ தான் நான் மீன் பிடிக்க முடியும்னு சொல்ல, ஆ சரி சரி நானும் கத்த மாட்டேன், நானும் இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டான்னு சொல்ல, நீ வாயை மூடிட்டு இருன்னு சொல்கிறான். பட் ஹீரோ ஏதோ ட்ரை பண்ணான்னு பார்க்குறான். அதுக்கு மேலே பாப்பு எல்லாத்தையும் சுருட்டி எடுத்துகிட்டு சரி போகலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிட்டான். ஆமாம் மீன் பிடிச்சிட்டியாடா, கிளம்பிட்ட, போதும் போதும் ஆல்ரெடி பிடிச்சாச்சு வா போகலான்னு சொல்ல, ஏ நான் எதுவுமே பண்ணவே இல்லையடா, டே ஒன்றாவது நான் பிடிக்கணுமே, நீ பார்த்துட்டே இருன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே அந்த குளத்துக்குள்ளே போய் இறங்கிட்டான். அவன் இறங்கிட்ட என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி ஹீரோவை பார்த்து பாப் கேட்க, அது ஒன்றும் இல்லை நான் கையிலே பிடிக்க போகிறேன்னு சொல்லி கையில் ஒரு மீன் அப்படியே தூக்குறான். அந்த மீன் அப்படியே துள்ளிட்டு அங்கேருந்து போயிடுது. ஐயோ மீன் போச்சே மீன் போச்சே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கான். ஃபுல்லாக நனைஞ்சிட்டான் வேற. நான் போகிறேங்கிற மாதிரி பாப் போக, டே இருடா நான் இங்கே சேத்துல மாட்டிக்கிட்டேன், என்னை காப்பாற்றிட்டு போடுறா, என்னால் வர முடியலடா அப்படின்னு சொல்லி அப்படியே குளத்துக்கு நடுவில் நின்னு டான்ஸ் ஆடிட்டு இருக்கான் ஹீரோ. டே வரியா இல்லையான்னு சொல்லி கேட்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஃபுல்லாக நனைஞ்சிட்டாங்க போல். அப்படியே சேரோட வந்து நிற்கிறாங்க வீட்டுக்கு. அங்கே நம்ம பாப்போட அப்பா தான் இருக்காரு. என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்ல, இதுக்கெல்லாம் காரணம் இவன் தான், மீன் பிடிக்கிறேன்னு சொல்லி அப்படியே குளத்துக்குள்ளே இறங்க சேரெல்லாம் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்ல, சரி அவனுக்கு ஆச்சு உனக்கே ஆச்சு, அது அவனை காப்பாற்றலான்னு போனேன்ப்பா, அதில் நானும் ஃபுல்லாக ஆகிட்டேன், இங்கே பாருங்கள் ஃபுல்லாக என் மேலேயும் சேராயிடுச்சு, என்ன பண்ணுறதுனே புரியலன்னு சொல்ல, சரி முதல்ல ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு வாங்க, நான் எல்லாத்தையும் குக் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் இங்கே பாரு என் மேலே எல்லாம் ஃபுல்லாக சேராயிடுச்சு, சரி சரி நீ முதல்ல வீட்டுக்கு போ, இருடா அவன் எப்படா வீட்டுக்கு போவான், அது இந்த ட்ரெஸ்ஸோட, முதல்ல குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறமா போகட்டும், இங்கேயே இருக்கட்டும் அவன்னு சொல்ல, ஆமாம் கரெக்ட் தான், சரி பாப்பி நீ போய் குளின்னு சொல்ல, பப்பியா யாரா பப்பி, அது என் நிக்நேம், வாய் மூடிட்டு இரு அப்படின்னு சொல்லி பாப் அப்படியே அங்கே இருக்க ஹீரோவை பார்த்து சிரிக்க, அப்புறம் சரி ஓகே இந்தா அப்படின்னு சொல்லி அப்பா ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து கொடுக்குறாரு. போ இந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி பார்க்க, இந்தா நீ இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோன்னு ஒரு சின்ன மருந்து மாதிரி ஒன்று பப்பி கையில் கொடுக்குறாங்க. பப்பி இதை யூஸ் பண்ணுன்னு சொல்ல, பிம்பிள்ஸ் வந்துடும் பப்பி. அப்பா இது வேறு மருந்துப்பா, ஏன்பா இப்படி பண்ணுறீங்க, இல்லைப்பா இது இதுக்கும் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, அப்பா நீங்கள் தேவையில்லாத பண்ணிகிட்ருக்கீங்க, என்னையும் முட்டாளாக்காதீங்க, ஏ உன் ஃபேமிலி ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குடா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஹீரோ சொல்ல, ஆ ஆ ஆமாம் ஆமாம் உனக்கு தெரியும் தெரியும், நான் அவனை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன்னு தெரியுமா, அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அப்பா அப்படியே அங்கே இருக்க பாப்பா பார்த்து பேச, ஆமாம் அப்பாவுக்கு வேறு வேலையே இல்லைன்னு ரெண்டு பேரும் ரொம்ப கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஹீரோக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க அப்பா இவ்வளோ ஜாலியாக இருக்காரே அப்படிங்கிற மாதிரி. அப்படியே அமைதியாக சரி ஓகே பேசாமல் போய் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா, நீ வீட்டுக்கு போகணுமா வேணாமான்னு சொல்ல, ஆன்ட்டி ஜெப் வேறு நான் கூப்பிட்ருக்கேன், அவங்களும் வரேன்னு சொல்லியிருக்காங்க, உனக்கு தான் என்னோடய சமையல் பிடிக்காதே, ஆன்ட்டி வந்து குக் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, அப்படியா அப்போ இன்னைக்கு கடை இல்லையா, என்ன கடை அப்படின்னு சொல்லி அப்பா கேட்க, அது ஒன்றும் இல்லை வா நீ முதல்ல அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் அப்பா எல்லாத்தையும் குக் பண்ணி வச்சிட்டாங்க போல். அங்கே பாட்டி, ஆன்ட்டி, ஆன்ட்டியோட பையன் எல்லாருமே இருக்காங்க. குக் பண்ணி வைக்க அப்படியே ஹீரோவை பார்த்துட்டே இருக்காங்க பாட்டி. பாட்டி என் பேர் ஹீரோ, என்னை இப்படிலாம் பார்க்காதீங்க, நேராக ஏதாவது வேணும்னா கேளுங்க நானே சொல்கிறேன்னு சொல்ல, இந்தாங்க பாட்டி உங்களுக்காக ஃபிஷ்ஷுன்னு சொல்லி கொண்டு வந்த ஃபிஷ்ஷை குக் பண்ணி அதை எடுத்து கொடுத்துட்ருக்கான் அங்கே நம்ம பாப்பு. அப்படியே பாப்பு பார்த்து கொடுத்தாலும் பாப்பை பார்க்காம ஹீரோவையே வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு உன் வீடு எங்கே இருக்குன்னு பாட்டி கேட்க, என் வீடு இந்த பக்கம், இல்லை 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 அந்த பக்கம் அந்த பக்கம் இருக்குன்னு சொல்ல, ஏண்டா நேற்று உன் வீடு எங்கேன்னு கேட்டதுக்கு இந்த பக்கம்னு சொன்னேன் அப்படின்னு பாப் கேட்குறான். அது அது வந்து அது என் வீடு, ஆமாம் ஆமாம் நான் மறந்தே போயிட்டேன், என் வீடு இந்த பக்கம், சரி நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி ஓகேன்னு. அப்புறம் பாட்டி ஹீரோ கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் நீ யாரோட பையன், உன் வீட்டில் யார் யார் இருக்காங்க அதெல்லாம் சொல்லுன்னு சொல்ல, பாட்டி உங்களுக்கு எதுவும் தெரியாது பாட்டி அதெல்லாம் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். இந்த இடமே சின்ன இடம்தான், சின்ன டவுன் தான், எனக்கு எல்லாமே தெரியும் சொல்லுன்னு சொல்ல, அது என் ஆன்ட்டி வீட்டில் தான் நான் இருக்கேன், இப்போ நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம், ஸோ அவங்க ஒரு கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க. ஓ அப்படியா, சரி உன் பேரண்ட்ஸ்லாம் எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கேட்க ஹீரோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. அது என் அம்மா உயிரோட இல்லை, அப்பா வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்ல, அதை கேட்கும்போது பாப்புக்கு மற்ற எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு மாதிரி அமைதியாக இருக்க ஆன்ட்டி இருந்துட்டு, போதும் பாட்டி, இதுக்கப்புறம் இதை பற்றி நீங்கள் பேசாமல் இருக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல பாட்டி சரின்னு அப்படியே சைலண்ட் ஆயிட்டாங்க. பட் அங்கே நம்ம ஹீரோ தான் பார்க்குறக்கு ஒரு மாதிரி இருக்கான். உன் அம்மா இல்லைனாலும் நீ கவலைப்படாத, அம்மா சொர்க்கத்துலேருந்து உன்னை பார்த்துட்டு தான் இருப்பாங்க, எப்பயுமே உன் கூட தான் அவங்க இருப்பாங்க சரியா அப்படின்னு பாட்டி சொல்ல ஹீரோ ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கான். ஆனாலும் ஹீரோ அம்மாவை பற்றி பேசவும் ஒரு மாதிரி ஆயிட்டான். அது பாப்புக்கும் புரியுது. பாப்பு அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். அவனும் அமைதியாக அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்க அப்புறம் ஹீரோவே பேச ஆரம்பிக்கிறான். எனக்கு சின்ன வயசில் என் பாட்டி இருந்தாங்க, அவங்க என்னை ரொம்ப அழகாக பார்த்துட்டாங்க, அவங்கக்கிட்ட நான் ரொம்ப க்ளோஸாக இருப்பேன், அவங்க எனக்கு ஸ்வெட்டர்லாம் பின்னி கொடுப்பாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதை பார்க்கும்போது எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோ அவன் மனசில் இருக்கிறத அவங்க பாட்டியை பற்றி பேச, ஆமாம் ஆமாம் என்ன தான் கடையில் நீங்கள் வாங்கினாலும் ஹோம்மேடாக வீட்டில் அன்போடு செஞ்சு கொடுக்குற எல்லாமே நல்லா தான் இருக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும், நான் அது ரொம்ப மிஸ் பண்ணுறேன் தெரியுமான்னு சொல்ல, பாட்டி இப்போ உங்களுக்கு சுத்தமாக கண்ணு தெரியாது, உங்களுக்கு ஊசியில் நூல் கோக்க கூட தெரியாது, நீங்கள் அது பண்ணவும் முடியாதுன்னு சொல்ல, நிறைய வெஜிடபிள் சாப்பிடுங்க அப்போ தான் உங்களுக்கு கண்ணெல்லாம் ஷார்ப்பாக தெரியும் அப்படின்னு சொல்லி பாப் சொல்கிறான். அப்படியா, நீயும் நிறைய வெஜிடபிள் சாப்பிடு அப்போ தான் உனக்கும் கண்ணு நல்லா தெரியும்னு பாட்டி சொல்ல, அதை கேட்கவும் பாப் எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை போங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்க, ஆமாம் இந்த ஸ்மெல்லே ஒரு மாதிரி இருக்குது, ஏண்டா உனக்கு வெஜிடபிள்ஸ்னால் பிடிக்காதா, அப்புறம் நீயும் உன் கண்ணை கெடுத்துக்காத, வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய சாப்பிடு அதான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்ல, நீ எனக்கு கொடுத்த ஃபிஷ்ஷை பாரு வெறும் முள்ளு தான் இருக்குது, ஏமாற்றி கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லி வேணும்னே பாப்பு ஓடிட்டே இருக்க, ஏ நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் பேசிகிட்டே இருக்க, அப்படியா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இது நல்லாவே இல்லைன்னு சொல்லி பேசிகிட்டே இருக்காங்க. நீ எப்பயுமே எனக்கு முள்ளு தான் கொடுக்குற போ அப்படின்னு சொல்லி வேணும்னே அவனை பார்த்து கிண்டல் பண்ணிட்டுருக்க, ஓ அப்படியா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, நான் நல்லா தான் கொடுக்குறேன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்க மாற்றி மாற்றி எல்லாரும் பேசிகிட்டே இருக்காங்க. உன் வீடு ரொம்ப தூரமாக இருக்கா, நீ வேணா இங்கேயே ஸ்டே பண்ணிக்கோ அப்படின்னு அப்பா சொல்கிறாரு.
அது அது வந்து உண்மையாக தான் சொல்கிறீங்களான்னு ஹீரோ சொல்ல, அடப்பாவி விட்டால் இங்கேயே தங்கிடுவான் போலன்னு, அது இல்லை இல்லை இல்லைப்பா அவனால் இங்கே ஸ்டே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, ஆமாம் நீங்கள் சொன்னபடி ரொம்ப தூரம் என் வீட்டுக்கு போகிறக்கு, ஸோ அதனால் நான் இங்கேயே இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கும் தோணுதுன்னு ஹீரோ சொல்கிறான். அவனை பிடிச்சி கிள்ளிட்டு ஒழுங்காக போயிரு போயிரு இருக்கிறேன்னு மட்டும் சொன்னேன் அவ்வளோதான். அது அது வந்து சாரி எனக்கு நாளைக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயே ஆகணும், ஸோ நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு கிளம்பிட்டான் போல் ஹீரோ. அடுத்த நாள் மார்னிங்கு ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கான் நம்ம பாப்பு. அதாவது டீச்சரோட ரூமில் சிஸ்டமில் ஏதோ அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிட்டுருக்கேன், இங்கே என்ன பண்ணுறேன்னு சொல்லி ஹீரோ அப்படியே வந்து நிற்க, நீ ஏன்டா இங்கே வந்த? உன்னை தான் தேடிட்டு வந்தேன், நீ இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க? ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதுக்கு தான் வந்தேன். ஓ அப்படியா, நான் உனக்கு ஸ்டிக்கி ரைஸ் கொண்டு வந்திருக்கேன், உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீல, இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இப்போ சாப்பிட முடியாது, என் கையெல்லாம் டர்ட்டி ஆயிரும், சரி நான் வேணா உனக்கு கூட்டி விடவா அப்படின்னு சொல்லி ஹீரோ அதை அப்படியே ஓப்பன் பண்ணிட்டுருக்கான். டே வேணாண்டா, ஃபுல்லாக மெஸ்ஸி ஆக்கிறாத, அப்புறம் அவ்வளோதான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அப்படியே உட்காந்துருக்க, அதெல்லாம் இல்லை, இது ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடு, நான் அப்புறமா சாப்பிட்றேன், நீ விடு அப்படின்னு சொல்ல, ஒரே ஒரு கடி கடிச்சிக்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், இந்தா இந்தா இந்தான்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடை எடுத்துகிட்டு போய் அப்படியே அவன் பக்கத்தில் கொடுக்க, வேணாண்டா எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் உனக்கு ஊட்டி விடுறேன்னு சொல்கிறேன்ல, ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்க, அதுவும் இல்லாமல் இது டீச்சர்லாம் இருக்கிற ஸ்டாஃப் ரூம், இங்கெல்லாம் இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, ஏய் ஒரே ஒரு கடி கடிச்சுக்கன்னு வாயில் வச்சுட்டு சாப்பிட்றா சாப்பிட்றான்னு அவன்கிட்ட போயிட்டே இருக்க, பேசாமல் இரு நான் அப்புறமா சாப்பிட்றேன்னு சொல்கிறேன்லன்னு சொல்லி பிஸியாக ஏதோ ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். ஆமாம் நீ என்ன பண்ணிகிட்ருக்க, ரொம்ப ஸ்லோவாக பண்ணிகிட்ருக்க அந்த ஒர்க்கை, நீ இந்த டெம்ப்ளேட் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக வேறு ஒன்று பண்ணு, அந்த ஃபாண்டன் யூஸ் பண்ணனா ஈஸியாக முடியும் தெரியுமா, நான் உனக்கு சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு ஹீரோ அப்படியே அப்படியே தோளில் கை போட்டுட்டு பாப்பை பார்த்துட்டே இருக்க, பாப்பா அப்படியே அமைதியாக இருக்கான். இங்கே பாரு இப்படி பண்ணு, இதுதான் நல்லா ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாகவும் முடியும், ஏன்டா இந்த மவுஸ் ஒர்க் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்ல, நீ மவுசுன்னு நினச்சி என் கையை போட்டு சுற்றிக்கிட்டே இருக்கிற அப்படிங்கிற மாதிரி பாப் சொல்ல, ஐயோ சாரிடா அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு செகண்ட் பாப்பை பார்க்குறான். பாப் அப்படியே ஹீரோவை பார்க்க ரெண்டு பேரும் அப்படியே கண்ணும் கண்ணும் கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க, ஒரு செகண்ட் அவங்க இருக்கிற இடத்தையே அவங்களே மறந்துட்டாங்க. அப்படியே ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலி இவங்க பார்த்துட்டே இருக்க இந்த செகண்டில் டீச்சர் அங்கே வந்து நிற்க ரெண்டு பேரும் அதை பார்க்கல. ஆமாம் வேலை இன்னும் முடியலையா, என்ன பண்ணிகிட்ருக்குற அப்படின்னு சொல்லி அப்படியே டீச்சர் கேட்க, நீங்கள் என்னடா பண்ணிகிட்ருக்கன்னு ஹீரோ பார்க்குறாங்க. அது அது வந்து நான் என் ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணுறதுக்காக வந்தேன் அப்படின்ட்டு சொல்லி டீச்சர் கிட்ட சொல்கிறான். ஓ அப்படியா, அப்படி வெயிட் பண்ணுறதா இருந்தால் வெளியே போய் வெயிட் பண்ணு, இது டீச்சர்லாம் இருக்கிற இடம், இங்கெல்லாம் வரக்கூடாது, ஸ்டூடெண்ட்க்கெலாம் இங்கே அலோட் கிடையாதுன்னு சொல்ல, அது பாப்புக்கு ஸ்டிக்கி ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னான்னா ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்லான்னு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்ல, அடப்பாவி ஸ்டாஃப் ரூமில் வந்து நீ ரைஸ் சாப்பிட்டுட்டு இருக்கியா, உனக்குலாம் அறிவு இருக்கா இல்லையான்னு சொல்லி முதுகுலேயே நாலு போடுறாங்க. ஒழுங்கா வெளியே போய் தொலை அப்படின்னு சொல்லி அவனை அடிச்சுட்டே இருக்க, சரி நான் வெளியே வெயிட் பண்ணுறேன் நீ வந்துருன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே ஹீரோ போக, ஹீரோ போகிறத பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான் பாப். என்ன சிரிச்சிட்டு இருக்க, வேலை முடிஞ்சுதா இல்லையா, சீக்கிரம் முடிச்சிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு அவன் வேலை பார்த்துட்டு இருக்கான். அடுத்து வெளியே உட்காந்து திங்க் பண்ணிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அங்கே ஒரு பொண்ணு வரா, எனக்கு உன்னை பார்த்தா ஒன்று தோணுது, முதல்ல ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்க, அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்க, ஸோ நான் ஃபார்ச்சூன் சொல்லவா உனக்கு, நான் ஜோசியம்லாம் நல்லா பார்ப்பேன்னு சொல்ல, எனக்கு அதிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அமைதியாகவே இருக்கான் ஹீரோ. இங்கே பாரு, ஆல்ரெடி நான் உனக்கு ஹெல்ப் தான் பண்ணுறேன், உனக்கு ஏதாவது தேவைப்பட்டா நான் சொல்கிறேன், நான்லாம் அதில் நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறேன்டா, நீ பேசாமல் போ, என்ன நடக்குமோ அது அப்படியே நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்க. எதுக்கு இவ்வளோ ஹார்ஸாக பேசுகிற, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, உன் கையை கொடு நானே பார்த்து சொல்கிறேன்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்து அந்த பொண்ணு பாட்டுக்கு அப்படியே பக்கத்தில் வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கா. இவளுக்கு ஒரு வேலை இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க. உன்னோட ஃபர்ஸ்ட் சோல்மேட் கண்டிப்பாக உண்மையாக இருக்க மாட்டாங்க, ஆனால் உனக்கு செகண்டாக வர சோல்மேட் கண்டிப்பாக உன்னோட லைஃப்பில் உண்மையாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டே இருக்க. கரெக்டாக இவங்க பேசிகிட்டே இருக்க அந்த செகண்டு அப்படியே அவன் மைண்டில் தோணுது. அதாவது அவன் ட்ரிங்க் பண்ணிட்டு பாப் கிட்ட பேசிகிட்டு இருந்ததை கண்ணு முன்னாடி வருது. அப்படியே ஒரு மாதிரி இருக்குது அவனுக்கு. ஆக்சுவலி அதை கேட்டோடனே இவனுக்கு பாப்போட ஞாபகம் தான் வருது. அப்படியே திங்க் பண்ணிட்டே இருக்க இந்த டைமுன்னு பார்த்து ஒரு பொண்ணுக்கு சும்மா கிளாமராக அப்படியே ஸ்கூலில் நடந்து டங்கு டங்குன்னு வர சுற்றி இருக்க எல்லாரும் பார்த்துட்டே இருக்க அந்த பொண்ணை ஹீரோ பக்கத்தில் அந்த ஜோசியம் சொன்ன பொண்ணை இழுத்து போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு போட்டா, அட பாவி விடுறி என்ன விடுறி என்னன்னு அவ கத்திட்டே இருக்க. சுற்றி இருக்க ஸ்டூடெண்ட் எல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஏய் லாலா நீ பேசாம இரு பேசாம இருன்னு சொல்லி எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறான் ஹீரோ. ஆனால் அந்த பொண்ணு சும்மா மிதி மிதின்னு மிதிச்சு மூஞ்சியெல்லாம் ரத்தமே வந்துருச்சு. அதுக்குள்ளே டீச்சர் வர என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்க, இந்த பொண்ணுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சு, என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டா, இவ யாருன்னு பாருங்க, இவ யாருன்னு நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பாட்டுக்கு அழுதுகிட்டே இருக்க. ஒரு வழியாக அந்த சீன் அங்கே கட்டாக அடுத்து ஒரு குட்டி ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருப்பாங்க போல். ஸோ நம்ம பாப்பு அப்புறம் ஹீரோ அந்த பொண்ணு லாலா 3 பேரும் தான் இருக்காங்க. அங்கே இருக்க ஃபுட்டெல்லாம் ஒன்று ஒன்று பார்த்துட்டே இருக்க, இந்தா இதை வச்சுக்கோ, இங்கே பாரு, யாராவது இவனை கரெக்ட் பண்ணணும்னு நினச்சா நீ எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி லாலா பாப் கையில் ஏதோ ஒன்று கொடுக்க, சரி ஓகே இப்போ எதுக்கு நீங்கள் வந்திருக்க, ஆல்ரெடி உன்னால் பிரின்சிபல் ரூமுக்கு நான் 2வது டைம் போயிட்டு வந்துட்டேன் தெரியுமான்னு சொல்ல, ஏண்டா 2வது டைமா என்ன சொல்கிற, ஆமாம் அந்த பொண்ணு யார், அவளை பார்த்தாவே டென்ஷனாக இருக்குது, நீ எதுக்கு ஜெலஸ் ஆற, அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுன்னு சொல்ல லாலாக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது. சரி சரி ஓகே ஓகே நான் கூலாக தான் இருக்கேன், நான் அமைதியாகவே கேட்குறேன், நான் கேட்குறதுக்கு பொறுமையாகவே நீ பதில் சொல்லு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி அப்படியே அந்த லாலா ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படியே ஹீரோவை பார்த்துட்டே இருக்க, சரி நான் ஜெலஸ் ஆகாமல் கேட்குறேன், நீ என்னை லவ் பண்ணுறியா இல்லையா அதை மட்டும் சொல்லேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ பக்கத்தில் போய் அந்த பொண்ணு கேட்க ஹீரோ அமைதியாகவே இருக்கான். நீ ஒத்துக்கோ, நீ ஒத்துக்கிட்டா அதுவே எனக்கு போதும், ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அப்படியே ஏதோ திங்க் பண்ணிட்டு பேசிகிட்டே இருக்கா. பட் ஹீரோ எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கா. இப்போ எதுக்காக நீங்கள் வந்த அதை சொல்லு முதல்ல, சொல்லிட்டு போ, உனக்கு ஸ்கூல் இல்லையா, இருக்குது, ஆனாலும் நான் உனக்காக லீவ் போட்டு வந்துட்டேன், உனக்கு ஹாப்பியாக இருக்கா இல்லையா, நீ என்ன நினைக்கிற, எதுவுமே சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி லாலா கொஞ்சம் ஓவராக வலிஞ்சு வலிஞ்சு பேச அது சுத்தமாக ஹீரோக்கும் பிடிக்கல. பாப்புக்கும் அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும் போல். அப்புறம் தேடி தேடி அங்கே இருக்க ஹாட் பாட்லேருந்து சிக்கனோட லெக் எடுத்து இந்தா உனக்கு சிக்கன் லெக் சாப்பிடுன்னு சொல்லி பாப்புக்கு கொடுக்க பாப்பு ஓகேன்னு சாப்பிட்லான்னு போகிறான். அப்புறம் எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்குறா. ஆக்சுவலி அவளுக்கு தான் கொடுக்க வருவான்னு நினச்சிருப்பா. அதை பாப்புக்கு வைக்க ஒரு மாதிரி ஆயிடுச்சு அந்த பொண்ணுக்கு.
எனக்கும் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்க அவன் பாட்டுக்கு கண்டுக்காம நிறைய சாப்பிடு பாப்னி அப்படின்னு சொல்லி பாப்கிட்ட மட்டுமே பேசிகிட்டே இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது லாலாக்கு டென்ஷன் ஆகுது. லாலாவை அவாய்ட் பண்ணுறாங்கிறது பாப்புக்கும் புரியுது. இங்கே பாரு, நான் உன்கிட்ட சொன்னது உனக்கு புரியுதா இல்லையா? நான் உன்கிட்ட சிக்கனோட ஃபீட் எனக்கு வேணும்னு கேட்டேன், உனக்கு புரியுதா இல்லையான்னு சொல்லி கேட்க, உனக்கு வேணும்னா நீ எடுத்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி அமைதியாக ஹீரோ இருக்க, இந்தா எனக்கு வேணாம், நான் சாப்பிடல, நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு அப்படியே எடுத்து கொடுக்குறான் பாப்பு. நீ எதுக்கு கொடுக்குற, அவளுக்கு வேணும்னா அவள் எடுத்து சாப்பிடுவா, நீ ஒழுங்காக சாப்பிடுன்னு சொல்லி அதை மறுபடியும் எடுத்து ஹீரோ அப்படியே பாப்புக்கே கொடுக்குறான். இப்படி பண்ணுறதெல்லாம் லாலாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. அப்படியே ஒரு மாதிரி எரிச்சலாகவே இருக்குது லாலாக்கு. அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துருக்க அப்படியே சாப்பிட்டுட்டே பாப் லாலாவை பார்த்துட்டே இருக்கான். ஒரு வழியாக சாப்பிட்றது எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டாங்க போல். நீ நல்லா சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி பாப்பு பார்த்து ஹீரோ கேட்க, நல்லா சாப்பிட்டேன், எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சின்னு சொல்ல, அப்புறம் நீ நான் எங்கே சாப்பிட்டேன், எனக்கு தான் ஒரு சிக்கன் ஃபீட்டு கூட கொடுக்க மாட்டேன்டியே அப்படின்னு சொல்லி கேட்டு அப்படியே புலம்பிட்டே லாலா உட்காந்துருக்கா. நான் நிறையா சாப்பிட்டேன் போதும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி அமைதியாக பாப்பு உட்காந்துருக்கா. ஹீரோ அப்படியே அமைதியாக இருக்கான். சரி சரி, என் மேலே உனக்கு அக்கறை இல்லைங்கிறது உன்னை பார்த்தாவே தெரியுது, பசங்க எல்லாம் ஒன்றா தான் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும்போது கேர்ள் ஃப்ரெண்டை சுத்தமாக மறந்துடுவாங்க, அது எனக்கும் தெரியுங்கிற மாதிரி லாலா அப்படியே புலம்பிகிட்டே இருக்க, சரி ஓகே நான் கிளம்பலான்னு இருக்கேன், நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பாப் அப்படியே எந்திரிக்க, நீங்கள் போகிற இரு நான் வந்து உன்னை ட்ராப் பண்ணிடுறேன்னு சொல்ல, உன்னோட சைக்கிளில் 2 பேர் தான் போக முடியும், ஸோ நீங்கள் 2 பேர் வாங்க நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, லாலா அப்படியே டென்ஷனாக முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்கா. லாலாவை பார்க்கும்போது அப்படியே பாப்க்கு ஒரு மாதிரி இருக்குது, அதை ஃபேஸ்லேயே தெரியுது. பட் அவன் எதுவும் கேட்காம சரி ஓகே நான் கிளம்புறேன் வரேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கிட்ட சொல்ல, சரி நீ பார்த்து போ அப்படிங்கிற மாதிரி அவன் பாய் சொல்ல, இவ்வளோ கொஞ்சம் கோவமாக தான் உட்காந்துருக்கா. சேம் டைம் அடுத்து இங்கே ஸ்டோரில் அந்த சூப்பர் மார்க்கெட்டில், ஆமாம் புதுசாக ஒரு பையன் வந்தானே அவன் எங்கே காணும், 3 மாதம் லீவ் போடக்கூடாது வரக்கூடாது, அதாவது பாதியில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி தானே அவனை சேர்த்துனேன், அவன் எங்கே போனான்னு சொல்லி அந்த சூப்பர் மார்க்கெட்டில் இருக்க ஒருத்தவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அது எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க திங்ஸ் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டே பாப்பி வச்சுட்டே இருக்கான். சேம் டைம் ஹீரோவும் லாலாவும் ஒரு ஷாப்புக்கு போயிருப்பாங்க. இந்த ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குது, நான் வாங்கிக்குவா அப்படின்னு சொல்லி கேட்க, உனக்கு பிடிச்சா வாங்கு, எதுக்காக என்கிட்ட கேட்குற, அது எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்க, எக்ஸ்கியூஸ் மீ இதோட ரேட் எவ்வளோன்னு சொல்லி கேட்க, 4990 பாத் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோவா, அப்படிலாம் என்னால் வாங்க முடியாது, ஜஸ்ட் 490 இருந்தால் வாங்கிக்க. என்ன லூஸா, இது எவ்வளோ பிராண்டட் தெரியுமா, இதை போய் இவ்வளோ சீப்பான ப்ரைஸில் கேட்டால் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி லாலா பார்த்துட்டே இருக்க, சாரி என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஹீரோ அப்படியே அமைதியாக இருக்க, நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கோங்க மேடம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அப்படியே அந்த பக்கம் போக லாலாவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. என்னாச்சு இவனுக்கு, இவன் ஏன் இப்படி இருக்கான்னு ஒன்றும் புரியாமல் அப்படியே வந்து பக்கத்தில் உட்காரா. என்னாச்சு உனக்கு, ஆஃப்டர் ஆல் இது சாதாரண ஒரு டிஷர்ட்டு, கம்மியான ப்ரைஸ் தான், இதை போய் யோசிச்சுக்கிட்டு இருக்க, நீ 10,000 கூட செலவு பண்ணுவேன் அப்படியே அசால்ட்டா, இப்போ என்னமோ யோசிச்சுட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு, இப்போ 490 இருந்தால் எடுத்துக்கோன்னு சொல்லி பேரம் பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்க, ஆக்சுவலி என்னோடய கிரெடிட் கார்டை என் பேரண்ட்ஸ் வாங்கிட்டாங்க, என்னால் பில்லை பே பண்ண முடியாது, என்னோடய லைஃப் ஸ்டைல் ஃபுல்லாக நான் மாற்றணும்னு நினைக்கிறேன், உனக்கு புரியுதா இல்லையா? ஓ அப்படியா, சரி ஓகே, அப்படி உன்னால் வாங்க முடியலன்னா நான் வாங்கிக்கிறேன், உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுன்னு சொல்ல, தேவையில்லை, நீயும் உன் பேரண்ட்ஸோட கிரெடிட் கார்டு தானே யூஸ் பண்ண போகிற, ஏய் ஏன்டா இப்படி பேசுகிற, அதனால என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை பற்றிலாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன் உனக்கு என்ன மாதிரி கேர்ள் ஃப்ரெண்ட் வேணான்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க அப்படியே அமைதியாகவே இருக்கான். என்னாச்சு உனக்கு? இங்கே பாரு, நீ ஜெலஸாக இருக்கே பார்த்தியா, அதை முதல்ல நிறுத்து, அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு ஹார்ட்டாக இருக்குது, நான் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ வேகமாக அப்படியே வெளியே போயிட்டான். லாலா அப்படியே புலம்பிட்டே உட்காந்துருக்க சேம் டைம் சூப்பர் மார்க்கெட்டில் தான் ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கான் போப். இவன் போக இவன்கிட்ட பாப் எதுவுமே பேசாமல் இருக்க, என்கிட்ட பேச மாட்டியா, உனக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கேன்னு சொல்லி பக்கத்தில் போக அவன் அமைதியாக இருக்கான். நீ ஸ்கூலுக்கும் வரமாட்ட, என்னன்னு தெரியல, அதுக்கப்புறம் இங்கேயும் வரல 2 நாளான்னு சொல்ல, ஓ அதுதான் நீ என் மேலே கோவமா இருக்கியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்துடுவேன்னு சொல்லிட்டு 2 ஜூஸ் எடுத்து பில் போட்டுட்டு, சரி என் கூட மேக்கப் பண்ணிக்கலாம், இந்தா இதை குடி, குடிச்சேன்னா கூல்டவுன் ஆயிடுவ அப்படின்னு சொல்லி ஹீரோ கொடுக்க அமைதியாக பாப் இருக்கான். குடிடா உனக்காக தான் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்க, சரி ஓகேன்னு சொல்லி அவனும் குடிக்க, அது அந்த ஜூஸுக்கு ப்ரமோஷன் போல் குடிச்சிட்டு சார் உடனே ஒன்றா சேர்ந்துட்டாங்களாம். அப்புறம் கையில் வச்சிருக்க இன்னொரு ஜூஸையும் பிடுங்கி பாப் அப்படியே தூக்கிட்டு போக, அடப்பாவி எனக்கு ஜூஸ் இல்லையடா ஏமாற்றிட்டு போயிட்டானேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே அப்படியே ஹீரோ இருக்கான். அதுக்கப்புறம் 2 பேரும் சைக்கிளில் வந்துட்டே இருக்க, ஆமாம் உனக்கு மூன் கேக்னா பிடிக்குமான்னு சொல்லி ஹீரோ கேட்க, ஆட்டம் ஃபெஸ்டிவல் வேற வரப்போகுது, மூன் கேக் ரெடி பண்ணால் நல்லா இருக்கும்லன்னு சொல்லி ஹீரோ கேட்க, அதுக்கு எதுவுமே பேசாமல் பாப்பா அமைதியாக இருக்கான். எனக்கு மூன் கேக்னால் பிடிக்கும், ஆனால் அது ரொம்ப காஸ்ட்லி, அதனால் அதிகமாக அது நான் சாப்பிட்டதே இல்லை. ஏன்டா அப்படி பேசுகிற, உனக்கு பிடிக்கும்ல அப்புறம் என்னன்னு சொல்ல, எனக்கு பிடிக்கும் தான், அதுக்காக எனக்கு இப்போவே வேணும்னுலாம் நான் கேட்கல, ஜஸ்ட்டு பிடிக்கும்னு சொன்னேன் அவ்வளோதான், அது ரொம்ப பெருசு தெரியுமா, அதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவன் இருக்க, உனக்கு பிடிக்குமா, என்ன ஃப்ளேவர் பிடிக்கும்னு சொல்லுன்னு சொல்ல, எனக்கு சிக்கன் போட்டால் ரொம்ப பிடிக்கும், அந்த ஃப்ளேவர் தான் பிடிக்கும்னு சொல்லி அவன் பேசிகிட்டே வரான். அவன் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு ஹீரோக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. எனக்கு அது சாப்பிட்டதே இல்லை தெரியுமா, அது ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னு சொல்லுவாங்க, ஸோ இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை, ஆனால் ஆசைப்பட்டிருக்கேன்னு சொல்லி பாப்பா அவன் மனசில் இருக்கிறத பேசிட்டு வர ஹீரோக்கு அதை கேட்கும்போது எப்படியாவது இவனுக்கு அது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு தோணுது. ஸோ அவன் கேட்ட மாதிரி அந்த ஃபீலிங்கில் அவனுக்கு அது பிடிச்ச மாதிரி வாங்கி தரணும். கறி சிக்கன் ஃப்ளேவர் தான் பிடிக்கும்னு, அது என்ன மூணு கேக்குள்ளே கறி சிக்கன், அது எப்படியும் நான் கேள்விப்பட்டதில்லை, அது கேட்கும்போது அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் வியர்டாக இருக்க மாதிரி இருக்குது. பட் அங்கே ரொம்ப ஃபேமஸ் போல், நமக்கு என்ன தெரியும் அதை பற்றி. அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகலான்னு ரெடி ஆகி ஹீரோ வெளியே வர லாலா கிட்டேருந்து ஃபோன் வருது. கிட்ட மன்னிப்பு கேட்க தான் கூப்பிட்டேன், இன்னும் நான் உன்னை லவ் பண்ணிகிட்ருக்கேன், உனக்கு தெரியுமா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் வரியான்னு சொல்லி லாலா கூப்பிட்றா. நானும் உன்கிட்ட சாரி சொல்லணும், நானும் உன்கிட்ட கொஞ்சம் தப்பாக தான் பேசிட்டேன், I'm sorry, கோவத்தில் அந்த மாதிரி பேசிட்டேன்னு ஹீரோ சொல்கிறான். சரி ஓகே, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், எனக்காக வரியா, உனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்ல, இன்றைக்கி நான் ஸ்கூலுக்கு போகணுமே, ஆல்ரெடி நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்ல, எனக்காக வாயேன் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி லாலா கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி கூப்பிட்றா. ப்ளீஸ் ஹீரோ, நான் கொஞ்சம் டவுனாக இருக்கேன், நீ வந்தால் தான் சரியாகும், எனக்காக வான்னு சொல்லி அவள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட, சரி ஓகேன்னு சொல்லி யூனிஃபார்மை சேஞ்ச் பண்ணிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு அவனும் போயிட்டான்.
லாலா வந்து ஒரு பிளான் பண்ணுறா. அதாவது ஹீரோக்கு இவன் மேலே ஜெலஸ் ஆகணுங்கிறக்காக ஒரு பையனை வச்சு கிஸ் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்கா. அதை பார்த்து டென்ஷன் ஆகி ஹீரோ கத்திட்டே இருக்க, லாலா இது சும்மா தான் அப்படின்னு சொல்ல வர, என் கண்ணு முன்னாடி நீ இப்படிலாம் பண்ணுறியா, என்னை ஜெலஸாக்கி பார்க்கணுங்கிறக்காக இப்படி கூட பண்ணுவியான்னு சொல்லி கொஞ்சம் ஓவராகவே லாலாவை கத்திட்டே இருக்க, நீ என்னை புரிஞ்சிக்கவே மாட்டியா, நான் உன்கிட்ட சும்மா விளையாட்டுக்கு தான் இதெல்லாம் பண்ணேன்னு சொல்லி லாலா எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறா. பட் ஹீரோ அதை கேட்குற மாதிரி தெரியல. ஃபைனலி ரெண்டு பேருக்குள்ள ஆர்கியூமெண்ட் கொஞ்சம் அதிகமாக போக ஒரு வழியாக பிரேக்கப் அங்கே நடந்துருச்சு. பிரேக்கப் பண்ணதுக்கப்புறம் அந்த டென்ஷன்லேயே அப்படியே ஃபீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறான் நம்ம ஹீரோ. வண்டியில் போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் போல் அப்படியே கீழே விழுக பாப் தான் இவனை கூட்டிகிட்டு போய் இவனுக்கு ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணி அவனை பார்த்துட்ருக்கான். அதுக்கப்புறம் அவனுக்காக மூன் கேக் வாங்கிட்டு வந்து என்ன கொடுக்க, உனக்கு பிடிச்ச ஃப்ளேவரில் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி கொடுக்குறான். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே ஒரே ரூமில் படுத்திருக்காங்க. ஸோ இங்கேயே ஸ்டே பண்ணிட்டான் போல் ஹீரோ. ஹீரோ அப்படியே தூக்கத்தில் அவனை பார்த்துட்டே இருக்க, அவன் கூட நடந்த ஒன்று ஒன்று அவன் கண்ணு முன்னாடி அப்படியே வந்துட்டே இருக்குது. எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி வர அவனுக்கு லைட்டாக நம்ம பாப் மேலே க்ரஷ் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே கண்ணை திறந்து பார்க்க பக்கத்தில் அவன் படுத்திருக்க அவனை பார்க்கும்போது இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. கிஸ் பண்ணலான்னு சொல்லி அவன் பக்கத்தில் போய்கிட்டே இருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசியாக பாப்பா முடிச்சுட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டா. லாஸ்ட் 2-3 டைலாக்கே அதனால தான் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்த எபிசோடில் அந்த டைலாக்ஸ்லாம் கொஞ்சம் கவர் பண்ண மாதிரி போட்டுறேன். சாரி.